சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாலியல் குற்றத்தை பற்றி பாரதிய ஜனதாவுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை IPS அவர்கள் தொடர்ந்து செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார். இது எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? திரு அண்ணாமலை அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க சார்?
அண்ணாமலை IPS அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாணவியினுடைய வழக்கறிஞரை நான் தொடர்பு கொள்கிறேன், தொடர்பு கொண்டு என்னுடன் இருக்கக்கூடிய ஆதாரங்களை எல்லாம் அவர்கிட்ட கொடுத்து அப்பீல் பண்ணுறதுக்கு போக சொல்லலாம், அப்பீல் பண்ண சொல்லலாங்கிற திட்டத்தில் நான் இருக்கேன். அவங்கள நான் அப்பீல் பண்ண வைப்பேன், அது எப்படின்னுட்டு பார்த்துடுவோம், ரெண்டில் ஒன்று பார்த்துடுவோம் அப்படின்னுக்கிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், 52, அதாவது அது பிளைட் மோட்டில் கொஞ்ச நேரம் இருந்தது. அப்புறமா அன்னைக்கு 23ஆம் தேதியே சம்பவம் நடந்த அன்னைக்கு 8:52 மொதல் ஃபோனு போலீஸ் அதிகாரிக்கு பேசுகிறான் அவன்.
ம்
அதில் அவன் என்ன பேசினான், அந்த போலீஸ் அதிகாரியை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டாமா?
ம்
மா சுப்பிரமணியத்துக்கு PA ஞானசேகரனுக்கு பேசுகிறான், என்ன பேசினான், அவனை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டாமா?
அந்த பேரெல்லாம் சொல்கிறாரு. ஆ ஆ
அவன் கோட்டூர்புரம் சண்முகங்கிறவன் வந்து கட்சியினுடைய வட்ட செயலாளர், அந்த பகுதியினுடைய வட்ட செயலாளர், அவன்கிட்ட பேசுகிறான்.
ம் ம்
அந்த கோட்டூர் சண்முகம் அமைச்சர்கிட்ட பேசுகிறாரு. அந்த கோட்டூர் சண்முகம் நடராஜன் என்று சொல்லக்கூடிய அண்ணா பல்கலைக்கழக அதிகாரிகிட்ட பேசுகிறாரு. அவர்கிட்ட பல முறை பேசுகிறாரு. எல்லாம் பேசி முடிச்சுக்கிட்டு 24ஆம் தேதி எல்லாம் பண்ணுறாங்க. 24ஆம் தேதி இவனை ஞானசேகரனை கைது பண்ணிட்டு உடனே விட்டுறாங்க. விட்ட பிறகு இவன் இவங்ககிட்ட எல்லாம் பேசுகிறான். அமைச்சருக்கு பிஏ பேசுகிறாங்க, அமைச்சர்கிட்ட சண்முகம் பேசுகிறாரு, சண்முகம் அமைச்சர்கிட்ட பேசுகிறாரு, அப்புறமா சண்முகம் ஞானசேகரன்கிட்ட பேசுகிறாரு, அப்புறமா சண்முகம் ஒரு போலீஸ் அதிகாரி மேல் அதிகாரிகிட்ட பேசுகிறாரு. இவ்வளோ விஷயமும் நடந்த பிறகு 25ஆம் தேதி மீண்டும் இவனை ஞானசேகரனை கைது பண்ணுறாங்க. 24 கைது பண்ணி விட்டுட்டாங்க. மீண்டும் 25 கைது பண்ணி அப்போ போலீஸ் என்ன சொல்லுதுன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் கேமரா வேலை செய்யவில்லை, ஞானசேகரனுடைய செல்லு பிளைட் மோடு, அந்த பொண்ணு ஒரு சாரை கூப்பிட்டு பேசினா, ஒரு சாரை இவனுக்கிட்ட பேசினா அப்படின்னு சொல்றது பொய் அப்படின்னுட்டு போலீஸ் டிக்ளேர் பண்ணுது.
ம். சரி, இப்போ தமிழக அரசு வழக்கறிஞர் கேஸெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியாச்சு, மறுபடியும் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்களே.
இப்போ அதுதான் அண்ணாமலை சொல்றாருல, அப்பீல் பண்ண போறோம்,
மேல்முறையீடு.
மேல்முறையீடு பண்ண போகிறோம். மேல்முறையீடு பண்ணுறதுக்கு அந்த மாணவியினுடைய வழக்கறிஞரை நான் அணுகியிருக்கேன்.
ம் ம்
என்கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை கொடுத்து அந்த வழக்கறிஞரை மேல்முறையீடு செய்ய சொல்லலாம் என்று நான் இருக்கிறேன்.
ஓகே
அதுதான் அடுத்த கட்ட திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ஓகே,
அப்போ என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும், பார்த்துருவோமே, என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, நன்றி சார்.
வணக்கம்.
நன்றி சார்.